பொடுகு போக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. தலையில பொடுகு அதிகமா இருக்கு, தலை எப்ப பார்த்தாலுமே அரிச்சிட்டே இருக்கு, அரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு வெள்ளை வெள்ளையா உதிருது, தலை வாரும் போது பொடுகு அதிகமா உதிருது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. பொடுகு தொல்லை உடனே சரியாயிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. வேப்ப இலை கொழுந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க. குப்பை மேனி இலை மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கற்றாழை ஜெல் மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா மைய அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதை எடுத்து தலையில எந்த இடத்துல பொடுகு இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு ஷாம்பு, சோப்பு, சீக்கா எதுவுமே போடாம குளிங்க. வாரத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி நீங்க தொடர்ந்து குளிக்கும் போது தலையில பொடுகு பிரச்சனை உங்களுக்கு எப்பயுமே வராது, பொடுகு தொல்லை இருக்காது.